ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், கார்த்திக் நடித்த 18 வெற்றி படங்களை பற்றின விவரத்தை தான் இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது கார்த்திக் நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களை இப்பொழுது வரிசையாக பார்ப்போம். 1981இல் அலைகள் ஓய்வதில்லை, 1984இல் நல்லவனுக்கு நல்லவன், 1986இல் நட்பு மௌனராகம் ஊமை விழிகள், 1987இல் வண்ண கனவுகள், 1988இல் அக்னி நட்சத்திரம், 1989இல் வருஷம் 16 பாண்டி நாட்டு தங்கம், 1990இல் பெரிய வீட்டு பண்ணக்காரன் கிழக்கு வாசல், 1993இல் பொன்னுமணி, 1996இல் உள்ளத்தை அள்ளித்தா மேட்டுக்குடி கோகுலத்தில் சீதை, 1997இல் பிஸ்தா, 1998இல் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன், 1999இல் ஆனந்த பூங்காற்றே. இந்த 18 படங்களும் கார்த்திக் நடித்து 100 நாட்களுக்கு மேலே ஓடிய படங்களாகும். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்த ஒரு நல்ல கண்டனத்தை சந்திக்கிறேன். நன்றி.